Hallelujah, praise the Lord. மீண்டுமாக இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த ஆண்டினுடைய கடைசி வார தேவனை ஆராதிக்கிற பரிசுத்த ஓய்வு நாளிலே, அதே நேரத்திலே தேவ சமூகத்திலே ஒரு புது ஆண்டை எதிர்நோக்கி காத்திருக்கிற ஆராதனையிலே கர்த்தரை மகிமைப்படுத்துகிற நேரத்துக்காக ஸ்தோத்தரிக்கிறேன். சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த ஆண்டிலே 52 வாரம் உண்டு. ஒவ்வொரு வாரமும் தேவ பிள்ளைகள், சபையார், விசுவாசிகள் குடும்பமாய் நீங்கள் இனி வரும் ஆண்டிலே கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் இந்த கடைசி வாரத்திலும் உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆனால் இந்த நாட்களிலே பாருங்கள், தேவனிடத்திலே ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுத்து ஆராதிக்க போகிறோம். வேதத்திலே நமக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 51ஆம் சங்கீதம் 12வது வசனத்தை வாசித்து பாருங்கள். உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். அல்லேலூயா, அல்லேலூயா. திரும்பவும் நமக்கு அவர் கொடுத்து நம்மை தாங்குகிற தேவனாய் வெளிப்படுகிறார். இந்த ஆண்டு முழுவதும் கர்த்தர் நமக்கு கொடுத்த சந்தோஷம், நமக்கு கொடுத்த உற்சாகமான ஆவி, நமக்கு கொடுத்த அபிஷேகம், ஆராதனையின் பலன், ஜெப ஆவி, இன்னும் ஆவிக்குரிய சந்தோஷம், நமக்கு கொடுத்த விலையேறப்பட்ட ரட்சிப்பு, இதெல்லாம் ஏதோ ஒரு பக்கம் உடைந்து நொறுங்கி பலனிழந்து சோர்ந்து போயிருக்கலாம். தாவீது வாழ்க்கையை பாருங்கள். அவனுடைய சிங்காசனத்தின் வாழ்க்கையில, ராஜாவான வாழ்க்கையில அவன் ஒரு பாவம் செய்த உடனே தேவ சமூகத்திலிருந்து அவனுக்கு எல்லாம் இழந்து போனான். தேவ பிரசன்னத்தை இழந்து போனான். ஆகவேதான் அவன் சாம்பலில் உட்கார்ந்து அவன் கெஞ்சி மன்றாடுகிறான். ஆண்டவர் சமூகத்தில் உபவாசித்து ஜெபிக்கிறான். என்னை புதுப்பியும் சுத்திகரியும் என்றெல்லாம் ஜெபிக்கிறான். இந்த ஆண்டு கடைசியிலே நாம் ஜெபிக்க வேண்டும். குடும்பத்துக்காக ஜெபிக்க வேண்டும், கணவன் மனைவிக்காக ஜெபிக்க வேண்டும், பிள்ளைகளுக்காக ஜெபிக்க வேண்டும். நம்மை சுத்திகரிப்பதற்கு தேவன் ஒருவரால் மாத்திரம் முடியும். நம்மை புதுப்பிப்பதற்கு தேவன் ஒருவரால் மாத்திரம் முடியும். நம்மை திரும்பவும் உற்சாகப்படுத்துவதற்கு தேவன் ஒருவரால் தான் முடியும். நம்மை திரும்பவும் சந்தோஷப்படுத்துவதற்கு தேவன் ஒருவரால் தான் முடியும். அல்லேலூயா. உற்சாகமான ஆவியை தாங்குவதற்கு தேவன் ஒருவரால் தான் முடியும். சோர்ந்து போகாதிருங்கள். இன்றைக்கு ஆண்டவர் திரும்ப உங்களை அழைக்கிறார். தேவ சமூகத்திலே காத்திருப்பதற்கு தாவீதை போல ஒப்பு கொடுங்கள். அவன் பாருங்கள், மீண்டும் ஆண்டவரை தேடி ஆராதிக்க பலன் பெற்றான். அல்லேலூயா. இன்றைக்கு நீங்களும் நானும் கர்த்தர் சமூகத்தில் போராடி ஜெபிக்கிற நாட்கள், மீதமிருக்கிற நாட்கள், இன்னும் 3 நாட்களிலே நம்முடைய இந்த ஆண்டு முடிய போகிறது. இன்றைக்கே சபையாய், இன்றைக்கே குடும்பமாய், இன்றைக்கே தனிப்பட்ட வாழ்க்கையாய் வாலிப பிள்ளைகளாய் அமர்ந்து ஆண்டவரிடத்தில் உற்சாகமான ஆவியை கேளுங்கள். சோர்ந்து போயிருக்கலாம், உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து போயிருக்கலாம். உங்களுடைய அந்த ஆரம்பத்தில் இருந்த இந்த தேவனோடு இருந்த அன்பின் உறவு, ஆண்டவருக்காக உற்சாகமாய் செய்த ஊழியம், ஆண்டவருக்கு சமூகத்தில் காத்திருந்த அந்த ஜெப நேரங்கள், வேத வாசிப்பின் நேரங்கள், இதெல்லாம் ஒருவேளை குறைந்து பலனிழந்து உற்சாகம் இழந்து போயிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள், கர்த்தர் திரும்ப தந்து தாங்குவார். அல்லேலூயா. திரும்ப தந்து தாங்குவதற்கு தான் இந்த நாட்களில் நம்மை சந்திக்கிறார். நாம் இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். கர்த்தரை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருவரும் உண்மையாகவே இந்த ஆண்டை காட்டில் வருகிற ஆண்டு நான் கர்த்தருக்காக வைராக்கியமாய் எழும்புவேன், நான் உற்சாகமாக இருப்பேன் என்று சொல்லி கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்கள். 52 வாரத்தை நான் கர்த்தருக்காகவே செலவிடுவேன் என்று சொல்லி அந்த ஒரு நாள், அந்த பரிசுத்த ஓய்வு நாளை மையப்படுத்தி இப்பொழுது நீங்கள் ஒப்பு கொடுங்கள். பரலோக பிதாவே, நீர் தாமே உற்சாகமான ஆவியிலே எங்களை தாங்குகிறவர். ஆண்டவரே, எங்களுக்கு நீர் கொடுத்த எல்லாவற்றையும் திரும்ப கொடுத்து சந்தோஷப்படுத்துகிற தேவனாயிருக்கிறீர். இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேருக்காய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் சந்திங்கப்பா, ஒவ்வொரு குடும்பத்தை சந்திங்கப்பா, ஒவ்வொரு விசுவாச குடும்பத்தை சந்தித்து பின்மாற்றமாயிருக்கிற, பலவீனமாக இருக்கிற, சோர்ந்து போயிருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து போட்டு நீர் கொடுத்த உற்சாகமான ஆவி, நீர் கொடுத்த ரட்சிப்பின் சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆவிக்குரிய சமாதானம், ஆவிக்குரிய அன்பு, பலன் ஆண்டவரே, எல்லாவற்றிலும் ஆண்டவரே அந்த ஜெப ஆவி, விண்ணப்பத்தின் ஆவி, கர்த்தரை ஆராதிக்கிற அந்த ஆராதனையின் பிரசன்னம் ஆண்டவரே, ஜெப நேரங்கள், வேதவாசிப்பின் நேரங்கள் எல்லாமே குறைந்திருந்தால், உற்சாகம் இழந்திருந்தால், ஆண்டவரே ஒன்றுமில்லாமல் ஆண்டவரே சோர்ந்து போயிருந்தால், இப்பொழுது நீர் திரும்ப தந்து தாங்குகிறவராய் ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் தொடுவீராக. உம்மை ஆராதிக்கிற நாளை விட்டுவிடாமல் ஆண்டவரே, சபை கூடி வருதலை விட்டுவிடாமல், எல்லா வேலைக்கும் முக்கியத்துவம் கொடுத்துவிட்டு, ஒவ்வொரு காரியம், குடும்ப காரியம், வேலை காரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துவிட்டு, கர்த்தர் நாளுக்கு, கர்த்தருடைய ஆராதனைக்கு, கர்த்தருடைய காரியங்களுக்கு மாத்திரமே ஆண்டவரே விலகி போவதை மன்னிக்கும்படி ஒவ்வொருவர் இப்பொழுது ஜெபிப்பார்களாக, மன்னிக்கும்படி கேட்பார்களாக. குடும்பங்களை மன்னிக்கட்டும், வாலிப பிள்ளைகளை மன்னிக்கட்டும் என்று கேட்பார்களாக. இனி வரும் நாட்கள் ஒவ்வொரு வாரமும் ஆண்டவருக்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிற, எங்களுக்குன்னு நியமிக்கப்பட்டிருக்கிற பரிசுத்த ஓய்வு நாளுக்கு எங்களை ஆயத்தப்படுத்தி அந்த ஆண்டு முழுவதும் உமக்கு முதலிடம் முக்கியத்துவம் கொடுத்து உம்மை ஆராதிக்க திரும்பவும் எங்களுக்கு அந்த உற்சாகமான ஆவியை தந்து தாங்கி நடத்துவீராக. உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிற எங்கள் பாவங்களை, குறைகளை, குற்றங்களை மன்னித்து கழுவி பரிசுத்தப்படுத்தும் இயேசுவின் மூலம் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. திரும்ப உங்களை உற்சாகப்படுத்துவார், திரும்ப தாங்குவார். ஆமென்.